அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். அடுத்த புயல் மியான்மர் கடற்கரை நோக்கி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று மியான்மர் கடலோர பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி மத்திய கிழக்கு மற்றும் அதனையொட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் மாதம் பிறகு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி காலை 5:30 மணி அளவில் வடகிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறைந்ததாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைய நாட்கள் மியான்மர் கடற்கரை நோக்கி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் அடுத்த சில நாட்களுக்கு கன முதல் மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதுக்கு அடுத்தது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுதான் புயலாக உருவாகுமே தவிர எடுத்த உடனே ஒரு புயல் உருவாகாது. இந்த தாழ்வு மண்டலம் மீண்டும் வலுப்பெற்றுதான் ஒரு புயல் சின்னமாக உருவாகும். ஆனால் தற்போது நிலவரப்படி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் கட்டமாக உருவாகியுள்ளது. இது அடுத்த சில நாட்களுக்கு தாழ்வு மண்டலமாக மாறலாம், இல்ல வலு மீண்டும் குறையலாம். ஆனா அடுத்த சில நாட்களுக்கு பிறகு இது என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஆனா தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். அதிகமான மழை கண்டிப்பாக இந்த மாதத்தில் அடுத்த சில நாட்களுக்கு எதிர்பார்க்க முடியாது என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் நவம்பர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு புதிய புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு காலை முதல் மாலை வரை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸுக்கு கூடுதலான வெயில் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.